இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவகாமி. அவ தான் ரவுடிகளை அனுப்பி ஊருக்குள்ள துளசியை பத்தியும் சின்ன தம்பி பத்தியும் தப்பா பேசுற மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கா. அவதாங்க இதை பண்ணியிருக்கணும். அன்னைக்கு ரோட்ல வச்சு உன்னையும் உன் மருமகளையும் பிரிச்சு காட்டுறேன்னு என்கிட்ட சொன்னான். கொஞ்சம் பொறுமையா இரு. சிவகாமி சொன்னதை வச்சு அவதான் பண்ணியிருப்பான்னு நீ ஒரு முடிவுக்கு வர முடியாது. உன்னை பத்தி கேவலமா பேசுறாங்களே துளசி, என்னால தாங்கிக்க முடியல. பேசுறவங்க எப்படியும் பேசிட்டு தான் இருப்பாங்க அத்தை. நான் இதெல்லாம் பெருசா எடுத்துக்கல அத்தை. எனக்கு நீங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க அது மட்டும் தான் முக்கியம். என்ன நீ இது பிரச்சனையே முடியாம நீங்க பாட்டுக்கு துளசியை வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடுறீங்க. அவளும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா போதும்னு சொல்றா. இது உங்க மாமியார் மருமகளோட முடிகிற விஷயம் இல்ல. நீ ஊருக்குள்ள இப்படி ஒரு பேச்சு இருக்கிறப்போ துளசிய நீங்க வீட்டுக்குள்ள விட்டா என் பொண்ணு சூடாமணிய பொண்ணு கேட்டு யாராச்சும் வருவாங்களா? நீ ஊருக்குள்ள வேற செய்தி பரவிடுச்சு. அவங்களோட வாய உங்களால மூட முடியுமா? நாச்சியார் மருமக அவங்க வீட்டு வேலைக்காரனோட ஓடி போயிட்டான்னு தானே பேசுவாங்க. அவன் மேல தப்பு இல்லைன்னு அவன் இந்த ஊருக்கே நிரூபிச்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வரட்டும். ஊருக்கு நிரூபிக்க இது ஒண்ணும் ஊர் பிரச்சனை இல்லை. நமக்கும் நம்மள சேர்ந்தவங்களுக்கும் உண்மை தெரிஞ்சா போதும். நீ வாமா. நாச்சியார் மருமக நெருப்புங்கிறத நிரூபிச்சுட்டு நான் இந்த ஊருக்குள்ள வராத. உனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குல்லம்மா? இருக்கு சாமி. எனக்கு எதுவும் ஆகாதாத. காலையில இதே ஊர் பார்க்க நீங்க என்ன கூட்டிட்டு போவீங்க.